இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தன. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பேச்சை கேட்கும் போது வந்திருக்குங்க. நம்ம இந்தியா கிட்ட தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பார்த்தாங்க. நம்ம இந்தியா கண்டுக்கவே இல்லைன்னொடனே, நாங்கள் சாதுவா பேசினா எங்களை கண்டுக்கவா மாட்டீங்க, உங்களவே நாங்கள் மிரட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறேன்ற பேர்ல பாகிஸ்தான் பயங்கரமாக காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் இருந்துகிட்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை பத்தி ரொம்ப வந்து பேசியிருந்தாரு. அவர் பேசின விஷயத்த நம்ம கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட ஃபாரின் ஆஃபீஸ் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம இந்தியா கிட்ட ஒரு சில ரெக்வஸ்ட்டை வந்து வச்சிருந்தாங்க. அதுதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிஞ்சு போச்சுல, இன்னும் ஏன் வந்து இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கண்டினியூ பண்ணவே மாட்டீங்க, தயவு செஞ்சு இந்த அக்ரிமெண்ட்டை திரும்ப கண்டினியூ பண்ணுங்க, எப்பவும் போல வழக்கம் போல எங்களுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து வச்சிருந்தாங்க. பயங்கரமா இந்தியா கிட்ட கெஞ்சினாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம கண்டுக்கவே இல்லைங்க. நீங்க பாட்டுக்கு கெஞ்சிக்கிட்டே இருங்க அப்படின்னு நம்ம பாட்டுக்கு இதை ஒரு பொருட்டாவே மதிக்காம இருந்தோம். இதை பார்த்தோன்னே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு போல. மனுஷன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நாங்க எங்களோட எதிரிக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறோம், எங்களோட தண்ணியை யாருனாலே ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது, எங்களோட தண்ணியை ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு நினைச்சீங்க அப்புறம் நடக்கிறதே வேற, எங்களோட ஒரு சொட்டு தண்ணியை கூட நாங்கள் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். இந்தியாவுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், எங்களோட தண்ணியை வச்சு எங்களை நீங்கள் மிரட்டணும்னு நினைச்சீங்க, நீங்கள் எப்பவும் மறக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பாடத்தை நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம், அதனால இதை நல்லா காதுல வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இவரோட இந்த கருத்தை கேட்டுட்டு தான் இங்க உள்ள பல பேர் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னது, நீங்க எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க போறீங்களா? ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தது பத்தாதா? உங்க வாயால நீங்களே தானே சொன்னீங்க நாங்க வந்து இந்தியாவை தாக்குறதுக்கு ரெடியா வந்திருந்தோம், ஆனா நாங்க எதிர்பாராத சமயத்துல இந்தியா எங்களை பிரம்மோஸ் மிசைலை வச்சு தாக்கிட்டாங்க, எங்களோட ஏர்பேஸ் எல்லாம் வந்து போச்சுன்னு சொல்லிட்டு இதே வாயால தானே வந்து புலம்புனீங்க. அப்ப எந்த தைரியத்துல நீங்க இந்தியாவுக்கு பாடம் புகட்டுவோம்னு சொல்றீங்க? இன்னும் நாங்க கொடுத்த அடி உங்களுக்கு கொஞ்சம் கூட மறக்கலையா? கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க பாசு, இல்லைன்னா திரும்ப பெரிய பாடத்தை நாங்க உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோம்னு சொல்லி இது மாதிரி நெட்டிசன்ஸ் பாகிஸ்தான் பிரதமரை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் கதறலை பார்க்கும்போது நம்ம இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா புரியுதுங்க. ஏன்னா இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணும்போது இங்குள்ள ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அப்பா இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி என்ன ஆக போகுது, இந்தியானால பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்காமலாம் இருக்க முடியாது, இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு இங்குள்ள ஒரு சில பேர் ஊட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி தான் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி இப்ப வரைக்கும் நம்ம பாகிஸ்தானை பயங்கரமா கதற விட்டுட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்ப கூட பாருங்க, நம்ம கிட்ட தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் பயங்கரமா கெஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப கூட நம்ம என்ன ஸ்டாண்ட்ல இருக்கோம் அப்படின்னா, எங்களுக்கு உங்களுக்கு தண்ணி கொடுக்க கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கண்டினியூ பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஆனா பாகிஸ்தான் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, அவங்க பயங்கரவாதிகளுக்கு கொடுக்குற ஆதரவை சுத்தமா வந்து நிறுத்தணும். ஏன்னா பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்திலே என்ன மாதிரி விஷயங்களை பண்ணாங்கன்னு தெரியும். பயங்கரவாதிகளை தியாகிகள் ரேஞ்சுக்கு வந்து கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பெருசா வந்து அவங்களோட உயிரிழப்பை கூட வந்து கொண்டாடினாங்க. அப்படிலாம் வந்து இருக்கும்போது நம்ம எதுக்கு அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்? அதனால அவங்களுக்கு இப்ப கொடுக்குற அடிதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு டிப்ளமேட்டிக்கா இந்த ஒரு நகர்வை வந்து எடுத்திருக்கோம். இப்ப இதனாலதான் பாகிஸ்தான் இந்தியா கிட்ட பயங்கரமா கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இதுக்கப்புறம் பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்படி காஷ்மீர் பிரச்சனையை உலக அரங்கில் எடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி இந்த பிரச்சனையையும் உலக அளவில் எடுத்துட்டு போக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் என்னதான் பாகிஸ்தான் ட்ரை பண்ணாலும் நம்ம இந்தியாவோட நிலைப்பாடு எப்பவும் போல ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. பாகிஸ்தான் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது காமெடியாக தாங்க இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.